நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மை காலங்களில் அல்லது அண்மை காலமாக எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இடம்பெறுகின்ற கோயில் விழாக்களில் வந்து அளவுக்கு அதிகமான கொள்ளை இடம்பெறுகிறது. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்தாலும் அண்மையில் இந்த சுவிஸில் இடம்பெற்ற கோயில் கொள்ளை அல்லது கோயிலில் வந்து நகைகள் அறுத்தவை தொடர்பான விவரங்கள் தகவல்களாக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. யார், எங்கே, அவங்களுடைய சொந்த விவரங்கள் என்ன அப்படின்ற விஷயம். சரி, இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, சுவிஸில் வந்து இடம்பெற்ற திருவிழாவில் சிறுவர்கள் முதல் வயதானவர்களுடைய சங்கிலிகள் அறுக்கப்பட்டது தொடர்பாக ஊடகங்களில் பேசு பொருளாகிய ஒரு விடயம் எல்லாருடைய சமூக வலையொலிகளில் பேசப்பட்ட ஒரு விஷயமாக இந்த விஷயம் இருந்தது. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ தந்திருக்கிறேன். அதாவது வந்து எங்களுடைய கோயில்களில் எப்படி புலம்பெயர் தேசத்து கோயில்கள்லையும் இங்கே தாயக கோயில்களையும் என்ன மாதிரி திருவிழாக்கள் இடம்பெறுகின்றது மட்டுமல்லாமல் அண்மையில் நல்லூர் கோயிலில் வந்து இடம்பெறுகின்ற திருவிழா சம்பந்தமாக அது சம்பந்தமான விடயங்களையும் வந்து நான் உங்களோடு பகிர்ந்திருந்தேன். ஆனால் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலில் வந்து இடம்பெற்ற திருட்டுக்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஃப்ரான்ஸில் இருக்கின்ற லாச்சப்பல்ல இருக்கிற பிள்ளையார் கோயிலினுடைய திருவிழாவாக இருக்கலாம், லாக்குர்னாவில் இருக்கிற அம்மன் கோயில் திருவிழாவாக இருக்கலாம், அதே மாதிரி ஜெர்மனில் இருக்கிற ஹம் கோயிலாக இருக்கலாம், சுவிஸில் இருக்கிற கோயில்களாக இருக்கலாம். இப்படி வந்து நிறைய கோயில்களினுடைய திருவிழாக்கள் வந்து பெரிய ஒரு பிரபல்யமாக பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த கோயில்களினுடைய திருவிழாக்கள் இவ்வளவு பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தாலும் இங்கே இடம்பெறுகிற இந்த திருட்டுக்கள் கூட பெரிய ஒரு பேசு பொருளாக இதுவரை காலம் இருந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அவ்வளவுக்கு இருக்கவில்லை. லாச்சப்பல் பிள்ளையார் கோயிலினுடைய திருவிழா எல்லாம் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு சனங்கள் வந்து குவிந்து கொள்வார்கள். அங்கேயும் வந்து களவுகள் இடம்பெறும், தாலிக்கொடி அறுப்பு, அதே மாதிரி சங்கிலி அறுக்கிறது, குழந்தை பிள்ளைகளுடைய சங்கிலிகள் அறுக்கிறது, இப்படியான விஷயங்கள், இந்த கொள்ளை விஷயங்கள் வந்து நிறைய வந்து பார்த்திங்க சொன்னால் இருக்கும். ஆனால் இவ்வளவுக்கு பெரிய ஒரு பேசுபொருளாக்கவில்லை. அதை களவு கொடுத்தவர்கள் அதுக்கப்புறமாக போலீஸ்லேயோ அல்லது வந்து காப்புறுதியினூடாக அந்த பணத்தை பெற்றதுக்கு அப்புறமாகவோ அல்லது வந்து ஏதாவது சரி துளைந்தது துளைந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்துக்காக அவர்கள் இதனை விட்டு விலகி இருப்பார்கள். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் அண்மையில் சுவிஸில் இடம்பெற்ற இந்த சுவிஸில் இடம்பெற்ற கொள்ளை சம்பந்தமாக பெரிய ஒரு விஷயமாக பேசப்பட்டதாக காணப்பட்டது வந்து இந்த அண்மையில் இடம்பெற்ற கோயில் திருவிழாவில் வந்து கொள்ளை அடிக்கப்பட்ட விஷயம். இந்த கொள்ளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 சகோதரிகள் இணைந்து செயற்பட்டார்கள் அப்படி என்று சொல்லி சுவிஸிலிருந்து வெளியாகின்ற வலியொலிகளில் வந்து தகவல்கள் வெளியாகியிருந்தன. அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லி அவர்கள் மூவருமே சேர்ந்து தான் இந்த நகைகளை வந்து கொள்ளையடித்தார்கள் அப்படின்னு சொல்லி, இவர்களை காண்கின்ற இடத்துல வந்து அடியுங்கள் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகளாக இருக்கிற பிரான்ஸ், அதே மாதிரி ஜெர்மன், லண்டன் இந்த இடங்களில் இருக்கிற பெரிய கோயில்களில் வந்து இவர்களுடைய திருட்டுக்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெறுவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட கோயிலுடைய நிர்வாகம் அவர்களை வந்து எங்கேயாவது கண்டால் இப்போ தகவல் தர சொல்லி, அவர்களை பற்றிய மேலதிக தகவல்கள் தர சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பற்றிய உண்மையான விஷயங்களை வந்து தேடிக்கொண்டிருப்பதாகவும் அந்த கோயிலினுடைய ஊடகம் பரிபாலன சபையினர் வந்து சொன்னதாகவும் அந்த குறிப்பிட்ட ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகி இருந்தன. அதனைத் தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் களவெடுத்தாங்க, இப்போ அவங்களுடைய சொந்த விஷயம் என்ன, சொந்த இடம் எங்கே, என்ன செய்கிறாங்க அப்படின்ற தகவல்களை வந்து குறிப்பிட்ட அந்த சுவிசிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கின்றார். அந்த செய்தியை முதல் முதல்ல பரபரப்பாக்கி அந்த ஊடகத்திலிருந்து, சமூக ஊடகத்திலிருந்து இந்த செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்ட பெண்மணி பற்றிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கேம்பிரிட்ஜ் போலீஸ் அப்படின்ற அவங்க கருத்துட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இவர்கள் எங்கே இருக்கிறார்கள், இவர்களுடைய சொந்த பெயர் என்ன, இவர்கள் ஏற்கனவே வந்து திருடர்களாக இருக்கிறார்கள், இது சம்பந்தமாக ஏற்கனவே போலீஸில் வந்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதான தகவல்கள் எல்லாமே வந்து வெளியாகி இருக்கின்றன. இதில் அந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து நாங்கள் எவ்வளவுதான் பேசினாலும் அவர் ஏற்கனவே அவர் திருட்டில் வந்து சம்பந்தப்பட்டிருப்பார் அல்லது திருட்டு வேலைகள் செய்கின்ற அனுபவங்கள் அவருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் அவர் எங்கெங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி இருப்பதை வந்து அவதானித்தான் ஒவ்வொரு வேலைகளும் செய்கிறார். அதில் ரெண்டாவது பெண் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா சங்கிலிகளை அறுத்து அவருடைய கேன்பேக்கில் வைக்கிற விஷயத்தையும் கைபேசியில் வந்து எடுத்து பகிர்ந்திருக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் அந்த குறிப்பிட்ட ஊடகத்தால் வெளியிடப்பட்ட வீடியோக்குள்ளே வந்து காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இவைகள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ஊடகம் வந்து கேம்பிரிட்ஜ் போலீஸ் அப்படின்ற ஒரு ஃபேஸ்புக் ஐடியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் யார் எங்கே இருக்கின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணியோட பேர் வந்து செல்வி சின்னத்தம்பி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து தாய்நாட்டில் வந்து கோயம்புத்தூரில் வந்து பல தடவைகள் இவர்கள் திருட்டில் ஈடுபட்டு பிடிபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட அந்த கமிஷனர் மற்றும் காவல் அதிகாரிகளுக்கு வந்து இந்த விஷயம் சம்பந்தமாக தெரியப்படுத்தது அது மட்டுமில்லாமல் இது முதல் முறை அல்ல அப்படின்னு சொல்லி இவருடைய கணவன், மனைவி, சகோதரி, அவரது அனைத்து உறவினர்கள் வரை அவரது குடும்ப விவரங்கள் அனைத்துமே வந்து தங்களிடம் இருப்பதாகவும் இது சம்பந்தமான முழு விவரங்களையும் வந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக தமிழ்நாடு மாவட்டத்தில் வந்து தாங்கள் ஏற்கனவே வந்து புகார் அளித்திருப்பதாகவும் அந்த குறிப்பிட்ட கேம்பிரிட்ஜ் போலீஸ் அப்படிங்கின்ற அந்த வலியொலியிலிருந்து அல்லது அந்த ஃபேஸ்புக் சகோதரர்கள் வந்து அது சம்பந்தமான விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் உண்மையான தகவலா பொய்யான தகவலா அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் ஏற்கனவே இவர்கள் பற்றிய தகவல்கள், இவர்கள் இலங்கையர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தகவல்களாக வெளியிடப்பட்டிருந்தன. இவர்கள் ஜெர்மனியில் இருந்தவர்கள், ஜெர்மனியை தான் இவர்களுடைய சொந்த இடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்போ இந்த அது சம்பந்தமான கருத்துகள் பகிரப்படுகின்ற பொழுது, இல்லை இவர்கள் ஜெர்மனியில் இல்லை, இவர்கள் வந்து வேறு இடத்தவர்கள் அப்படின்னு சொல்லியும் அது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லியும் அந்த கருத்தாடலில் இருந்தது. அந்த கருத்தாடலை தொடர்ந்து இவர்கள் வந்து இல்லை, இவர்கள் லண்டனை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி லண்டனில் இருந்தால் இங்கே இந்த கோயிலுக்கு வந்தார்கள் அப்படின்ற தகவலையும் பகிரப்பட்டிருந்தது. அது கடந்து இப்படியே இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு பேசு பொருளாக புலம்பெயர் தேசத்து மக்களிடம் வந்து இருந்தாலும், அண்மையில் கூட ஒரு சுவிசை சேர்ந்த சகோதரன் ஒருவனை வந்து ஒரு கடையில் வந்து சந்திக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக வினாவுகின்ற பொழுது அவர் கூட இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, அங்கே வந்து தொடர்ச்சியாக இந்த களவுகள் நடக்கிறது, ஆனால் இந்த முறை தான் இந்த களவு பிடிபட்டிருக்கிறது தம்பி அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் என்னோட வந்து கதைச்ச விஷயத்தையும் வந்து இதில் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வேன். அப்போ இது தொடர்ச்சியாக இந்த களவுகள் வந்து இவங்கெல்லாம் செய்தாங்களா, இதற்கு முதல் வேறு யாராவது இந்த களவு வேலைகளில் ஈடுபட்டார்களா அப்படின்ற கேள்வியும் இங்கே வந்து பலரிடம் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த குறிப்பிட்ட சகோதரி வந்து இந்தியாவை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், கோயம்புத்தூரை சேர்ந்தவர் என்று சொல்லி இப்போ தகவல் வந்தாலும் ஏற்கனவே வந்து அந்த கோயில்களில் இடம்பெறுகிற திருவிழாக்களில் வந்து திருட்டுக்கள் இடம்பெறுகின்ற விஷயம் வந்து இப்படி ஒரு சிலர் சொல்கின்ற பொழுது தெரிய வருகிறது. இது பற்றி சுவிஸ் சகோதரர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா உங்களுடைய கருத்துக்களை இதில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் அந்த இன்னொரு ஒலி பகிர்வு ஒன்று பகிரப்பட்டிருந்தது, அதாவது ரெண்டு பேர் தொலைபேசி கதைக்கிறோம். அதில் வந்து சொல்லப்பட்ட விஷயம், அந்த சங்கிலியை கொடுத்த அந்த அம்மா வந்து சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் இவரை வந்து இப்போ தான் வந்து புதிதாக நாங்கள் இந்த கோயிலில் காண்றோம், இதுவரைக்கும் நாங்கள் எத்தனையோ வருட காலமாக நான் இந்த கோயிலை கும்பிட்றேன், இந்த கோயிலை கும்பிட்றதுக்கு நான் வர்றேன், இதுவரைக்கும் நான் அவரை நான் கண்டதில்லை, ஆனால் இவரை இப்போ இந்த முறை தான் நான் இந்த கோயிலில் வந்து காண்கிறேன் அப்படின்ற விஷயத்தை அந்த அம்மா வந்து அங்கே வந்து அந்த குரல் பதிவில் வந்து சொன்ன விஷயத்தையும் வந்து காணக்கூடிய இருக்கு. உண்மையில் கவலைக்குரிய விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன வீடியோ சொன்னதான், நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துக்கள், உங்களுடைய சொத்துக்களை நீங்கள்லாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு உங்களுக்கு தான் இருக்கிறது. களவு கொடுத்து விட்டு நான் களவு கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னொருவரை வந்து குற்றம் சாடுகின்றது வந்து சரியான ஆதாரங்கள் இல்லாத பட்சத்தில் குற்றம் சாடுவதும் தவறான பிழை. அதே மாதிரி ஆதாரம் இருக்கின்ற பட்சத்தில் உங்களிடம் வந்து மேலே எல்லாருமே வந்து கேமரா ஃபிட் பண்ணியிருப்பீங்க. அதாவது வந்து ரகசிய கேமராக்களோ அல்லது கேமராக்கள் வந்து எல்லா கோயில்கள், அதாவது புலம்பெயர் தேசத்தை பொறுத்தவரை எல்லா கோயில்லையுமே வந்து கட்டாயம் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தின்படி கட்டாயம் நீங்கள் கேமரா பூட்டியே ஆக வேணும் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற விஷயம் வந்து அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டம். அந்த வகையில் வந்து நீங்கள் கேமரா பூட்டியிருப்பீங்க. அந்த கேமரா நீங்கள் பூட்டியிருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக அந்த கேமராவில் வந்து இந்த திருடர்கள் திருட விஷயம் எல்லாமே வந்து பதிவாகி இருக்கும், தெளிவாக இருக்கும். இது கைபேசியில் பகிரப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கோயிலினுடைய நிர்வாகம், கோயில் நிர்வாகத்திலிருந்து அந்த கேமராக்களின் ஊடாக பதியப்பட்ட வீடியோக்கள் இதுவரை எங்கும் காணலை. யாராவது கண்டா என்னோட வந்து என்னுடைய இமெயில் மீடியா துரோகம் 01@gmail.com என்னுடைய இமெயிலுக்கு நீங்கள் அனுப்புங்க, பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த களவு சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் தெரிஞ்சவங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். இதை வந்து எப்படி தடுக்கலாம், இதுக்கான என்ன வழி, உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் சொல்லுங்கள். இது சம்பந்தமாக அந்த குறிப்பிட்ட ஊடகவியலாளர்கள் அல்லது அந்த குறிப்பிட்ட சுவிசிந்து வெளியாகிய இந்த தகவலை வெளியாக்கி அந்த ஊடகம் பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஆதாரமாக இவைகள் அமையும். அந்த வகையில் உங்களிடம் வந்திருக்கின்ற விஷயங்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு பார்க்கலாம். இது சம்பந்தம் மேலதிக தகவல்கள் வருகின்ற பொழுது நான் இது சம்பந்தமாக பகிர்றேன். அதே போல் இன்னொரு விஷயம் அண்மையில் ஒரு வலைவழியில் பார்க்கின்ற பொழுது, வலைவழியில் இல்லை, நான் சமூக ஊடகத்தில் பார்க்கின்ற பொழுது பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. எங்களுடைய மொழியில் இருப்பவர்களும் பேசப்படவில்லை. இது வந்து ஆப்பிரிக்க இனத்தவர்களுடைய மொழியில் இருக்கின்ற ஒரு சமூக ஊடகத்தில் பார்த்த விஷயம். எங்களுடைய லாச்சப்பல் பிள்ளைவாழ் திருவிழா நினைக்கிறேன். அந்த பிள்ளைவாழ் திருவிழாவுக்கு தேங்காய் உடைத்த விஷயங்கள், இவ்வளோ தேங்காயை வந்து அவர்கள் வீணாக்குகிறார்கள், அதை வந்து மக்களுக்கு கொடுக்கலாம், தேங்காய் சரியான விலை அப்படின்ற விஷயம் வந்து ஒரு ஆப்பிரிக்க இனத்தவர்களுடைய வீடியோவில் காணக்கூடியது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை எங்களுடைய கோயில்கள் சம்பந்தமாக பேசுபொருளாக்கி இருக்கிற விஷயங்களும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இது சம்பந்தமாக மேலதிக தகவல் கிடைக்கின்ற பொழுது நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பெண்மணி இந்தியாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி, இவர் வந்து சின்னத்தம்பி, செல்வி சின்னத்தம்பி அப்படின்னு சொல்லி அவருடைய பேர் அப்படின்னு சொல்லி, இவர் கோயம்புத்தூர் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாக இருக்கிறது. உண்மை தகவல்கள் கிடைக்கின்றவர்கள் என்னுடைய கொமெண்ட்லேயோ என்னுடைய இமெயிலுக்கோ அனுப்புங்க, பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.